கைஸ், இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம dhanush அண்டு mrunalthakur இவங்க பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா பெருசாக போயிட்டு இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைக்கான தீர்வு அப்படின்றது பார்த்தீங்கன்னா கிடைக்கவே மாட்டேங்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாலேயே பயங்கரமான ஒரு அப்டேட்டாக போயிட்டு இருக்குது. ஸோ இந்த அப்டேட்டை பொறுத்தளவுக்கு என்ன தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, dhanush வந்து mrunalthakurஐ மேரேஜ் பண்ணிக்க போறாரு அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்றாங்க. பட் இவங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில குரூப் சொல்லுது. ஸோ இதில் வந்து எது உண்மை அப்படின்றது அவங்க ரெண்டு பேத்துக்கு தான் தெரியும். இதை பார்த்தீங்கன்னா சினிமா பிரபலங்களே வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எல்லா டைவர்ஸுக்கும் dhanush தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Dhanushே வந்து எல்லாத்துக்கும் ஒரு ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்காரு. சூப்பர் ஸ்டாரோட மருமகனா எப்படி இருக்கணும், அவரே வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா மற்ற ஸ்டார்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் டேட்டிங் அது இதுன்னு சுத்திட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ சோஷியல் மீடியா ஃபுல்லாக இந்த ஒரு கண்டென்ட்டை பரப்பிட்டு வராங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருக்கு அதுக்கு போயிருக்குது. சூப்பர் ஸ்டார் வந்து இதை பற்றி எதுவுமே வந்து கண்டுக்கலையாமா. சூப்பர் ஸ்டார் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் வழியில நான் போகிறேன், அவரோட வழியில் அவர் போறாரு. ஸோ கண்டிப்பாக வந்து இது வந்து எந்த பிரச்சனையுமே இதில் கிடையாது. திருப்பி dhanush and Aishwarya ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு விஷயத்தை பற்றி யாருமே வெளியே பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. ஸோ கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா dhanush and mrunalthakur இவங்க பிரச்சனைக்கு வந்து ஒரு சொல்யூஷன் வந்து கிடச்சிரும். ஸோ இந்த சொல்யூஷனுக்கு வந்து வேற வழி என்ன அப்படின்றது இன்னும் கிடைக்காத தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றின அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒரு அட்ரஸ் பண்ணுறேன். Thank you friends.